Welcome to JEEVA'S cooking. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரவையில் வந்து நான் புட்டு செய்ய போகிறேன். இதுக்கு வந்து நான் வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு ஒரு கப் அளவுக்கு காய்ச்சின பால் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த ரவையில் ஊற்றி இந்த ரவையை வந்து நம்ம ஊற வைக்க போகிறோம். இது வந்து நீங்கள் வந்து தண்ணி விட்டு ஊற வைக்கலாம். பாலில் ரொம்ப டேஸ்ட் இருக்கும். இப்போ நல்லா ஊறட்டும். நல்லா கிண்டி வச்சுருங்க. நல்லா ஊறி ஊறிடும் நல்லா கொஞ்சம் நேரத்தில். பாருங்கள், நல்லா ஊறிடும். ஒரு அரை மணி நேரம் நீங்கள் இதை இப்படி ஊற வச்சுருங்க, அப்படி மூடி வச்சுருங்க. அப்புறமா என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்படி ஊற வச்சிடலாம். பாருங்கள், இப்போ வந்து இது நல்லா ஊறி இருக்குது. இதை வந்து அப்படியே எடுத்து நம்ம என்ன பண்ணலாம், இட்லி தட்டில் வச்சு நல்லா வேக விடலாம். பாருங்கள், இந்த கப்பில் இப்படி எடுத்து என்ன பண்ணுங்கள், இட்லி தட்டில் இந்த மாதிரி வச்சுருங்க. இப்படி வச்சு ஒவ்வொரு ஒரு மூணு மூணு பீஸ் வைங்க. இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மூணு பீஸ் வச்சுக்கிட்டு நீங்கள் இன்னும் தேவைன்னா கூட இன்னொரு பீஸ் கூட வைக்கலாம். வச்சு இதை வந்து நல்லா ஆவியில் வேக விடுங்க. இட்லி தட்டில் வச்சு அப்படியே இட்லி மாதிரியே வேக விட்டுருங்க. நல்லா கொதித்து வேகட்டும். இப்போ வந்து பாருங்கள், நல்லா அவிஞ்சிருக்கு. இப்போ அதை நம்ம எடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். பாருங்கள், இதை வந்து நல்லா உதுத்து எடுத்துருங்க. இந்த மாதிரி இப்படி உதுத்து பாருங்கள். இப்போ இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த கட்டி கட்டி இல்லாமல் இருக்குன்னா நம்ம வந்து மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றுனோம்னா நல்லா உதிரியாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், அதில் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா உதிரியாக வந்திருக்கு. இப்போ இதை என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, நம்ம வந்து கொஞ்சமாக இதில் சுகரை ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சு இப்போ இதில் வந்து நீங்கள் வந்து விருப்பப்பட்டால் தேங்காயும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை என்ன செய்யணும், இதில் பாருங்கள், இந்த மாதிரி வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.